Hi friends, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, குட்டி குட்டி அம்மிக்கல்லில் இருந்து ஆரம்பித்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய சாமி சிலைகள் வரைக்கும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா கொரோனா டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாக்டவுன் வந்து தளர்த்திட்டு வராங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஷாப் எல்லாமே ஓப்பனில் இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா வடபழனி கோவில் பக்கத்துலேயே வந்து இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கடை, அதனால வந்து இப்போ வந்து லாக்டவுன் கிடையாது. ஸோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. Till nine to sorry nine ஓ கிளாக்லேருந்து உங்களுக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இந்த ஷாப் வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்ன இந்த ஷாப்பில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மா கல்லில் இருக்கக்கூடிய அகல் விளக்கு வந்து இங்கே வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அதில் வந்து ப்ளெயினாகவும் இருந்தது, சேம் டைமில் வந்து நமக்கு டிசைன் பண்ணியும் வச்சுருக்காங்க. குட்டி குட்டி சைஸில் ஆரம்பித்து பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே சாமி சிலைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கருங்கல்லில் பண்ணக்கூடிய நந்தி சிலை, அதுக்கப்புறம் வந்து சிவலிங்கம், விநாயகர், அந்த மாதிரியான குட்டி குட்டி சாமி சிலைகள் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. கருங்கல், அதுக்கப்புறம் வந்து மார்பிள் சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயும் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து மாக்கல்லில் கூட இங்கே வந்து பல விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சின்ன ஷாப், கலெக்ஷன் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய சைஸஸில் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய சைஸஸில் கூட கிடைக்கும். நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே இது வந்து மார்பிளில் இருக்கக்கூடிய குட்டி சிவலிங்கம். இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து அழகாக வந்து பிளெயினாகவும் கிடைக்கிது. அதே டைமில் குட்டி குட்டி மைன்யூட்டான டிசைன் பண்ணின மாதிரியான விநாயகர் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கைக்கு உள்ள அடக்கமான விநாயகர் சிலைகள் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய விநாயகர் வரைக்கும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன கடை, நீங்கள் போகும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வடபழனி கோவில் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து இந்த ஷாப் வந்து இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு கடை வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு கடையிலையுமே இந்த பொருட்கள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து கோவில் நடுவில் இருக்கக்கூடிய கடை அப்படிங்கிறனால கோவிலுக்கு தேவையான அனைத்து விதமான பொருளும் இங்கே வந்து கிடைக்கிது. பூஜைக்கு தேவையான எல்லா வித பொருட்களும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி அகல் விளக்கு எல்லாமே இங்கே எப்போவுமே வந்து அவைலபிளாக இருக்கும் இந்த ஷாப்பில். அதுலேயே உங்களுக்கு நிறைய சைஸஸில் வந்து கொடுத்துருக்காங்க. மண் அகல் விளக்கு மட்டும் இல்லாமல் பீங்கானில் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக லாக்டவுன் வந்து தளர்த்தி தளர்த்தி வராங்க இல்லையா, டைம் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுனால ஒவ்வொரு கடையாக வந்து திறந்துட்டுருக்காங்க. வடபழனியில் கொஞ்சம் அதிகமான கடைகள் வந்து திறந்துருக்காங்க. சின்ன சின்ன ஷாப் வந்து திறந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து மஞ்சள் எல்லாம் உரசுவோம் இல்லையா, அந்த கல் வகைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய சைஸஸில் கிடைக்கிது. ரேட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து அஃபோர்டபுளான ரேட்டில் தான் ரீசனபிள் ரீசனபிள் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த குட்டி இதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அறுபத்தி அஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து இங்கே வந்து கேட்டு பார்த்து கூட வாங்கலாம், கொஞ்சம் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த இஞ்சி பூண்டு விழுது தட்டுவோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது.
நமக்கு ஃப்ளாட்டாக வேணும், இது வந்து அகலமாக இருக்கக்கூடியது. ஸோ இது கூட வந்து இங்கே கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து அம்மிக்கல், ஆட்டு உரல் அந்த மாதிரியான கலெக்ஷன், அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கிடைக்கிது. இது வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடிய துளசி மாடம் டிசைன் பண்ணியிருக்காங்க அகல் விளக்கில். நம்ம வந்து அகல் விளக்கு வந்து அதை ஏற்றி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சொப்பு சாமான் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய சொப்பு சாமான், மண்ணில் செய்வாங்க இல்லையா, மண்பானை சட்டி வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து மருந்தெல்லாம் நம்ம வந்து பண்ணுவோம் இல்லையா, அரைப்பாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அம்மிக்கல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய சைஸஸில் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. ரேட்டும் பார்த்துட்டிங்க அப்படின்னா முந்நூறுரூபா நானூறுரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இந்த சொப்பு சாமான் எல்லா கடையிலையுமே இப்போ வந்து வைக்கிறாங்க. மண்பானை சட்டி கடையில். இந்த கடையில் ரொம்பவே அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. இது வந்து நம்ம செட்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக நமக்கு வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து கிடைக்கிது. இது வந்து நம்ம நிறைய ஷாப்பில் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்துருக்கோம். மாக்கல் சட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த தயிர் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து குழம்பு தாளிக்கிறது, அந்த மாதிரியான பொருட்கள் வந்து இங்கே வந்து கிடைக்கிது. மற்ற உங்களுக்கு மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இது இங்கே வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி செராமிக் ஜார் எல்லாமே கூட சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப குட்டி சைஸ் வந்து ஊறுகாய், அதுக்கப்புறம் உப்பு எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி சின்ன சைஸ், அதுக்கப்புறம் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டு. ஸோ இனிமேல் வந்து தொடர்ச்சியாக வரும். உங்களுக்கு எந்த மாதிரி ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வேணும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து மேக் பண்ணி நான் போடுறேன். இது வந்து ஃபுல்லாகவே பெரிய சைஸில், அதாவது ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய செராமிக் ஜார் நம்ம பார்க்குறோம். உப்பு புளி எல்லாம் போட்டு வைக்கும்போது ரொம்ப நாள் கெடாது. கிச்சன் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஆர்கனைஸ்டாக நம்ம வந்து வைக்கலாம். இது வந்து இந்த கோமதி சக்கரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. ஏன்னா கோவில் நடுவில் இந்த கடை அப்படிங்கிறனால பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. சோவி, சங்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது, ஏதாவது உங்களுக்கு வேணும், எங்கேயாவது வந்து ஊருக்கு வந்து அனுப்புவாங்களா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். தாராளமாக அவங்க வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து கிஃப்ட் ஆர்டிக்கலில் வரக்கூடியது புத்தா, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து செராமிக்கில் இருக்கக்கூடியது. ஸோ நிறைய வந்து நம்ம பார்ப்போம் இல்லையா, கொலு பொம்மைகள் எல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே கூட இங்கே வந்து கிடைக்கிது. நம்ம கிஃப்டாக கொடுக்கலாம், இல்லை வீட்டில் வந்து ஷோ பீஸாக வைக்கிறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் சாமி சிலைகள், கோவிலுக்கு தேவையான சாமி சிலைகள் வந்து இங்கே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுனா அதையும் வந்து அவங்க ஆர்டர் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நாகாத்தம்மன் முக லட்சணம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அழகாக வந்து மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த கல்லுலே வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாகர் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அது சிவலிங்கம் எல்லாமே கூட கிடைக்கிது.
நம்ம கொலு பொம்மைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே வந்து கிடைக்கிது. கொலு எல்லாம் வைப்பாங்க இல்லையா. இந்த முருகர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ஷைனிங்காக இருந்தது. அந்த கல் பார்த்துட்டிங்க அப்படின்னா பின்னாடி மயில் வேல் எல்லாமே வந்து சேர்த்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அதிகமாக வந்து இந்த குட்டி குட்டி உரல் தான் இங்கே வந்து அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோவி வகைகள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. சோழி, சாரி ஃப்ரெண்ட்ஸ், சோழி சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கப்புறம் நல்லா வந்து வலம்புரி சங்கு அந்த மாதிரியான சங்கு வகைகள் கூட இங்கே வந்து கிடைக்கிது. குட்டி சைஸில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், பிள்ளையார் தான் அதில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. விநாயகர் எல்லாமே, நந்தி எல்லாமே வந்து டப்பாக்குள்ளேயே வந்து உங்களுக்கு போயிருக்கு பாருங்கள். அப்புறம் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடியது அது. இது வந்து பக்கத்து ஷாப்பையும் சேர்த்து வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உட்டில் இருக்கக்கூடிய பல்லாங்குழி, அதுக்கப்புறம் மத்து, அருவாள்மனை, மரத்தால் ஆன எல்லா விதமான பொருட்கள், அதாவது மணக்கட்டை, அதுக்கப்புறம் சாமிக்கெல்லாம் நம்ம மேடை வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான பொருட்கள், முக்காலி, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து நேர்த்தியாக வந்து வச்சுருக்காங்க அவங்க. இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ரொம்பவே அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. இதுவும் வந்து இந்த ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ மறைந்து போன கலையெல்லாம் நமக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். ஷோ பீஸில் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இது பாருங்கள், பஞ்சமுக விநாயகர் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கனமாகவே இருந்தது இந்த கருங்கல்லில் பண்ணப்பட்ட இந்த விநாயகர். இங்கே விநாயகர் எப்போவுமே நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்கனால நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க, நிறைய டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க, நிறைய சைஸஸில் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து ஐந்து முக விநாயகர், அதுக்கப்புறம் வந்து கற்பக விநாயகர், இந்த மாதிரியான விநாயகர் வந்து அதிகமாக வந்து வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் நிறைய வந்து விநாயகர் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கோவில் பக்கத்தில் இருக்கிறனால கோவிலுக்கு வந்துட்டு போகும்போது ஏதாவது ஒரு பொருளை நம்ம வாங்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து செழிப்பாக இருப்போம், நம்ம வீடு வந்து ரொம்ப வந்து சுபிக்ஷமாக இருக்கும். அப்படிங்கிறனால எப்போவுமே நம்ம கோவிலுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போவோம். ஸோ இந்த கடை பக்கத்தில் இருக்கனால பக்கத்தில் இருக்கிறனால நிறைய பேர் வந்து விநாயகரெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதிகப்படியான கலெக்ஷன் வந்து விநாயகரில் வந்து வச்சுருக்காங்க. அங்கேயுமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து நாகாத்தம்மன், இந்த மாதிரி நாகர் சிலை, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, அந்த மாதிரி சிலைகள் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது.
விநாயகர் மாதிரி நமக்கு வந்து குட்டி குட்டி நந்தி சிலைகள் கூட இங்கே வந்து கிடைக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ வந்து ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டு. இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.